இப்போ நீங்கள் இஎம்ஐ பே பண்ணலை அப்படின்னாலே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் ரெகுலராக வந்துட்டே இருக்கும். நீங்கள் பே பண்ணல, இஎம்ஐ டிஃபால்ட்டில் இருக்குன்னு உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் போய் நீங்கள் பேங்க்கை காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களோட நான் பேமெண்ட்டை கட்ட ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அப்பவும் உங்களால் கட்ட முடியல அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் பேங்க் கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களோட லோனை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ அமௌண்ட் பெண்டிங்கில் இருக்குது, ஏன்னா அந்த ஸோ ரீபேமெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரீஸ்ட்ரக்சர் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கொஞ்சம் சான்சஸ் கிடைக்கும்.
இப்போ வந்து நீங்க லோன் பே பண்ணல அப்படின்னா ஒரு 90 டேஸ்ல உங்க லோன் அக்கௌண்ட்டை நான் பெர்ஃபார்மன்ஸ் அசெட்டா வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த லோனை எப்படி ரெக்கவர் பண்றதுங்கிற மெஷர்ஸை கோர்ட் மூலமா வந்து அவங்க எடுப்பாங்க. இப்ப பெரும்பாலும் எல்லா நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் சரி, பேங்க்கும் சரி, இந்த வரைக்கும் வெயிட் பண்றது கிடையாது. இந்த மாதிரி அவங்க கிட்ட டிமாண்ட் பண்ணுவாங்க. 90 டேஸ்க்குள்ளேயே வந்து அவங்க கிட்ட கேட்பாங்க, என்ன ரெக்கவர் பண்ண மெஷர்ஸ் என்னென்ன பண்ண முடியுமோ கேட்பாங்க. ஆனா எல்லாம் லீகலி தான் எடுப்பாங்க. ஒரு சில எக்ஸெப்ஷன்ஸ் எல்லா இடத்துலயும் இருக்கதான் செய்யுது, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பாரோவர் சைடும் இருக்கு, அதே மாதிரி பேங்க் சைடும் இருக்கு. இப்போ நமக்கு தெரியும் நம்ம பே பண்றோம் பே பண்ணல அப்படின்னு. சோ நம்ம அட்லீஸ்ட் அந்த டைம்ல பேங்க்குக்கு போயிட்டு அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாவது பே பண்ணி அவங்க கிட்ட ரீஸ்ட்ரக்சர் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி இல்ல அப்படின்னா பேங்க் அதோட ரெமெடி மெஷர்ஸை எடுக்க தான் செய்யும். பாரோவர் டிஃபால்ட் பண்ணாங்க அப்படின்னா கடனை பே பண்ணல இல்ல கடனை பே பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்காக எந்த பேங்க் மேலயோ நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் மேலயோ நம்மளால கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் அது அவங்களோட டியூட்டி, ரெக்கவரி மெஷர்ஸ் தான் அது. நீங்க கடனை பே பண்ணுங்கன்னு உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் இன்சிஸ்ட் பண்றது. சோ நம்ம தான் வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும் லோனை வந்து பே பண்றதுக்கு. மேபி அப்படி சொல்ற விதம் வந்து தப்பா இருந்துச்சு, இல்லீகலா இருந்துச்சு அப்படின்னா வேணா நம்ம ப்ராப்பர் ரெக்கார்ட்ஸோட கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்.